என்னப்பா கோவிந்தண்ணா, எங்கே இருக்க? லைவ் போட்டேன் பார்த்தியா? பா பா பா. செம்ம ஜனம் போல இருக்குப்பா இன்னைக்கு திருத்தணி முருகன் கோவிலில். ஐயோ, முருகர் கோயிலுக்கு போகிற ரூட்டில் ஃபுல்லாக ஹெவி டிராஃபிக்குங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் கார் நிறுத்திட்டு ஸோ முருகன் கோயிலுக்கு பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே தெரியுறாரு முருகர். ப்ரோ வா ப்ரோ, எங்கே ப்ரோ இருக்கீங்க நீங்கள்? இருங்க ப்ரோ, வண்டி வராங்க, நிறுத்திட்டேன் ப்ரோ. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஊரு ராஜா. ஹை ஏய், அக்காவுக்கு ஃபோன் பண்ண, அதுக்கு முன்னாடி.
கடைக்கு போயிட்டு வந்தேன். ஃப்ரெண்டுக்கு அவன் என்னெல்லாம் இருக்கு.
அந்த ரிங்கு மட்டும் போட முடியாது.
இப்போ எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். முருகர் கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காரு அப்படியே டிராஃபிக்கில் நின்றுட்டுருக்கு. ஸோ திருத்தணி முருகன் கோயிலுக்கு போகல. ஸோ அந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போகவே முடியல. ஸோ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு இங்கே நிறுத்திட்டு இங்கே இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஜனமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ரோடே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
ஏன் அங்கே கம்பி வாங்கிறதுக்கு எங்கேயோ போனீங்களா? அப்படியே வாங்கி வந்து
இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விசேஷ நாள். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. போலாமா? போல வண்டி அங்கே விட்டு என்ன?
3 3 4 4 4 வர்றாங்க.
Hi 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 bro, hi bro. அப்பா
புவி இங்கே எங்கடா புவி கம்பி விற்கிறாங்க?
ஆ என்ன வைக்கிறாங்க?
கம்பி கம்பி
என்ன கம்பி? என்ன என்ன மாதிரி வேணும் கம்பி?
அதான் 3 3 இந்த ரிங்கு மாதிரி
அந்த இப்படி வட்டமாக இருக்குமா அதுவா?
பாக்ஸ் உண்டா?
அதுவா அந்த சென்டரை ஒன்று நிற்க வச்சுட்டு ஜல்லி ஊற்றுவாங்கல்ல மேலே, அதுதானே?
ஆ அது சின்னதானா?
அதெல்லாம் என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி எங்கே தெரியும் கடை? ஏன்னா
சரி வா, அக்காவுக்கு ஃபோன் பண்ணு. கட் பண்ணுறடி, வெறுப்பேத்தாதடா. லைவ் போட்டு வெறுப்பேத்தி நேர்ல சத்தியமா
இரு என்ன வா, அப்படி கொஞ்சம் லைட்டாக முன்னாடி போயிட்டு வரலாம்.
கட் பண்ணுற புவி கையிலே இருக்குது.
சரி வண்டியிலே போயிட்டு வரலாம் வா ப்ளீஸ்.
60K போயிடுச்சா?
You no reply. Hi bro சொல்லிட்டேனே, ஹாய் என்ன சொல்லிட்டேனே. Shanmuga bro hi bro, hi bro. நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். கார் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்கு. ஃபுல் டிராஃபிக்கு, போகவே முடியல. ஸோ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே போகலாம், போக லைட்டாக மூவ் பண்ணி. இங்கே பாருங்கள் எவ்வளோ கார் பாருங்களேன், போகவே முடியலைங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்காக இருக்குது. அப்பாப்பா சூடாக இருக்குது. ஹை வண்டி அங்கே விட்டு இருக்கேன், அது ஆகாதல்ல.
எதுவும் ஆகாது. என் வண்டி தான் ஆகும்.
இல்லை புது வண்டி.
அப்போ எங்கள் வண்டியெல்லாம் பார்த்தா
சரிப்பா சரி. கைஸ் அங்கே தெரியுதுங்களா முருகர் கோயில் ரைட் சைடில் சின்னதாக பாருங்கள். ஐயோ போயிடுச்சு இருங்க. மொத்தம் செடியில் வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம் பாருங்க. இங்கே போகிற ரூட்ல இவ்வளோ கூட்டமானா முருகர் கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜனமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போய் நினச்சி பாருங்களேன்.
ஆடிக்கு தூக்கி வரப்போதில்ல
ஆமாம், ஆடிக்கிறதுக்கு வேறு 29, 30, 31 கைஸ். தெப்பம் 1 29 இந்த மாதம், தெப்பம் 2 வந்து 30, தெப்பம் 3 வந்து 31.
இந்த மாசத்துலடா? இந்த வாட்டியாடா?
ஸோ இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிக்கிருத்திகை, அதாவது ஸோ தெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா போவோம். அப்போது பயங்கரமான ஃபங்க்ஷன் இருக்கும்.
இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏன் சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன்? ஏன் மாதம் தான் நம்ம மாமூலாக வரும்.
எனக்கு ஏதோ சீக்கிரமாக போன மாதிரி இருந்துச்சு.
முருகா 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 முருகா. அதான் தம்பரார் பாருங்க கைஸ், திருத்தணி முருகர் டெம்பிள் அங்கே இருக்குது பார்த்தீங்களா கோபுரம்.
சரி போலாமா?
எங்க?
திரும்பிடலாம்.
டேய் கொஞ்சம் தூரம் போ.
ஏய், அவங்க வண்டி மாதிரிலாம் நம்ம வண்டி போவாடா.
ஏய் அவ்வளோலாம் வேணாம், டீசெண்டாக இங்கே இந்த அந்த அங்கே நைல் இருக்குது பார்த்தியா, அங்கே நிறுத்து. அங்கே போ, இன்னும் கொஞ்சம் லைட்டாக.
யூடியூபா?
ஆ
அழகா யூடியூப் நினைக்கிறேன்.
காய்ஸ் தெரியுதா திருத்தணி முருகர் டெம்பிள் பாருங்க. ஏன்னா போகிற வழியில் அவ்வளோ ஜனமாக இருக்குது. எதனா பே பண்ண சொல்ல போகிறாங்க இங்கே.
இதெல்லாம் பண்ண சொல்ல மாட்டாங்க. யூடியூப்
என்ன கண்ணா திரும்பிட்டா போ கொஞ்சம். எனக்கு கசும்போ வண்டி வந்து ஜாம் ஆயிடுச்சு. ஹைட்லேருந்து வியூவர்ஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும்ல. பாதி தூரமாக போயிட்டு விட்டால் எப்படி நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் திருத்தணி முருகர் பாருங்கள். லைவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி பயங்கரமான கூட்டம் இருக்குது திருத்தணி முருகன் கோவிலில்.
ஏய், இந்த ஐஸ்கிரீம் நானே சாப்பிட்டுட்டேன். அக்கா ஃபோன் பண்ணா எடுக்கலா?
ம் சரி சாப்பிட்ரு. முருகா முருகா முருகா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை. இங்கே பாருங்க திருத்தணி முருகன் கோயில் பார்த்துட்டீங்களா? அப்படியே லெஃப்ட்டில் கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ ஜனம் பாருங்க. ஃபுல்லாக திருப்பதிக்கு போகும் பார்த்தீங்களா? ஸோ அந்த ரூட்டில் எப்படி கார்லாம் நிற்கும் பயங்கரமாக, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோயில் ஆயிடுச்சு. ஏன்னா பயங்கரமான கூட்டம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே அந்த கார்லாம் காட்டிட்டு போகலாம் ரைட் சைடில்.
திரும்பணுமா?
ஏய் இது அந்த பக்கம் கார் நிற்கலாம் ரைட்டில், உள்ளே போக முடியாது போலயே.
ஏய், உள்ளலாம் போக முடியாது.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பக்தர்கள். இந்த சைடு இறங்கலாமா?
போய் அப்படியே அப்படியே வியூ காமி.
நான் கம்மி. ஆ வரேன் வரேன்.
இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்காங்க பாருங்களேன். திருத்தணி முருகன் கோவில் பாருங்க, எவ்வளோ ஜனம் பாருங்க, எவ்வளோ கார் நின்றுட்டு இருக்கு பாருங்க. ஸோ செம்ம கூட்டம் இங்கே பாருங்க. திருத்தணி கோபுரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பயங்கரமான கூட்டம் வந்திருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடிலாம் இன்னும் நிறைய கார் வேறு வந்துட்டு இருக்கு. நான் ஸ்டார்டிங் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ டூரிஸ்ட் பேர், எவ்வளோ பேர் பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஜனமாக இருக்குது திருத்தணி முருகன் கோவிலில். ஏன்னா அவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் திருத்தணி, ஆனால் ஏன் தம்மா இவ்வளோ கூட்டம் வருது? இப்போ வர வர வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்துலேருந்து, அதாவது ஸோ 28, 29, 30, 31 இந்த நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ ஏதாச்சும் கமெண்ட் இருந்தால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐயோ இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஜனம். அப்படியே லைட்டாக முன்னாடி போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜனம் பாருங்கள்.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா ஐசை ஐசை. ஆமா 10 ரூபா 10 ரூபா. பால் ஐசை பாதாம் ஐசை ஐ ஐ ஐ 10 ரூபா 10 ரூபா ஐசை ஐ பால் ஐசை பாதாம் ஐசை 10 ரூபா.
நாரி போலாமா? ஏய் இந்த பாரு ஒண்டியே சாப்பிட்ற பாரு அங்கே நிற்கிறேன். ஆ ஒண்டியாச்சும் தூக்கி நிற்கிறேன்.
சாமி இருந்தா புள்ள சாப்பிட்டு போதும்.
ஆ ம் தூக்கி காமி ப்ரோ, தூக்கி காமிக்கணுமா? அதை காமிக்கிறேன். இந்த பாருங்க, திருத்தணி முருகன் கோவில் பாருங்க. நான் ஸ்டார்டிங்கே காமிச்சிருப்பேன், எவ்வளோ கூட்டம் தெரியுமா? எங்கே இருக்கீங்களா? பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம் என்ன ஊருன்னு சொல்லிட்டு. இப்போ நான் எந்த இடத்துல எந்த கோவிலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்க பார்க்கலாம். நான் டைட்டிலே கொடுத்துருப்பேன், இருந்தாலும் உங்ககிட்ட கேட்குறேன் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். ஆ வர வர வரேன் இரு ஒரே நிமிஷம். இப்போதான் ஒருத்தர் ஒருத்தர் ஒன் பை ஒன்னாக வராங்க. எங்கே இருக்கீங்க சொல்லிட்டுமா? நான் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்தேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ கார் நின்றுட்டு இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, சுற்றி பாருங்க, பொறுமையாக காமிக்கிறேன் சுற்றி. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஸோ காரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே நிறுத்திட்டு ஸோ சாமி பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கிட்ட போயிட்டு காமிச்சேன், நீங்கள் அவ்வளோ பேர் நீங்கள் உள்ளே வரல. ஒரு 100 150 பேர் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்கலாம். ஸோ பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குது, வீட்டுக்கு போகணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்னு முருகன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்ருக்கேன். நீ எதில் சாமியாக போகிறேன்னா புரியலையே, என்ன சாமியாக போகிற புரியல. அரே வா அரே போயிட்டு வரலாம் கொஞ்சம். ஆ
ஃபோன் பண்ணுறாடா, வர போலாம்.
யார் பண்ணுங்க? இந்த கஸ்ரி அம்மாவா?
ஹலோ
Bro R car. ஆ பாருங்கள் எவ்வளோ கார் பாருங்களேன். சரிங்க, வியூ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சரியே தெரியல. பயங்கரமான கூட்டம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்களேன் கைஸ். இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும் எந்த கோவிலுக்கு வந்திருக்கும். ஸோ திருத்தணி முருகர் கோவிலுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Balamurugan A, this temple name please told me. என்ன ப்ரோ கண்டுபிடிக்க முடியல? ஸோ சொல்லிடுறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். இன்னும் உள்ளே போகல. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம், நிறைய பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஜனம் பாருங்க. காரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறுத்திட்டு ஸோ சாமி பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு இருக்காங்க.
நைனா அண்ணா, உன் காலில் கூட போயிட்டுமாண்ணா?
அண்ணா இருங்கண்ணா, இங்கே பாருங்க எக்கச்சக்கமான கூட்டங்க. ஏன்டா என் கூட வந்த மனுக்குதா? எந்த வந்த
நான் பிள்ளை
வாங்கி கொடு.
ஐயோ வீரவார சாமி.
எவ்வளோ பேர் பார்த்துங்கிறாங்க இப்போ சொல்ல சாமிப்பா.
6 பேர் தான் பார்க்குறாங்க.
ஆ வா
கம்மியாக பார்த்தாலும் அந்த ஒரு ரசிக்கிற இது இருக்குல்ல, அது போதும்.
ஓகேடா எப்பா சாமி புலவர நீ என் அருகிலே.
இங்கே பாருங்க, வியூ பயங்கரமாக இருக்கு.
ஓ
திருத்தணி முருகன் கோவில் பாருங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியும். சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்க, என்ன பிச்சுக்குச்சு.
அது வாட்டி இருந்து வர சொல்லுங்க.
இங்கே பாருங்க, வியூ பாருங்க. திருத்தணி வியூ பாருங்க. இங்கே பாருங்க, நான் அந்த இடத்துல இருந்து காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார் நின்றுட்டு இருக்குங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போவே போகல. இங்கே பாருங்க, எவ்வளோ ஜனம் பாருங்களேன். இங்கே பாருங்க, எல்லாமே தவம் கிடக்குறாங்க முருகர் பார்க்கறதுக்கு. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டாக பயங்கரமாக இருக்கு. அடடா, இங்கே பாருங்க, திருத்தணியோட வியூ பாருங்களேன் எப்படி இருக்கு. சூப்பராக இருக்குல்ல. பார்த்து ஸ்விக்கிலேருந்து ஒரு ஆர்டர் போட்டுக்கிறோம். வீட்டாண்ட வந்துச்சான்.
யார் நீங்க போட்டிருக்கா?
நான் தான் சும்மா சொன்னேன், சும்மா சும்மா சொன்னேன்.
என்ன போட்ட? சரி, நான் படத்துக்கு போயிட்டு இருந்தேன் ஃபேமிலியோட.
எப்பா படத்துக்கு போறியா?
இன்னைக்கு நைட் 10 மணிக்கு ஷோ போகலாம் மறுபடியும் கல்கிக்கு.
போகலாம். யாராரு?
நீ நானு மதனு.
சரி போகலாம்.
மதனுக்கு டிக்கெட் நீ ஏத்துற, எனக்கும் நீ ஏத்துற,
ம் ம் சரி.
உனக்கு நான் ஏத்துறேன்.
கட்டுமா? ஆமாம், நான் 2 பேரும் கூட கூப்பிட்டு போகலாம்.
நீ முதல்ல இஎம்ஐ கட்டினியா? நாய நாய
பண்ணுறது பார்த்துக்கலாம் போ. காசு சம்பாரிச்சு போச்சு.
நான் கதெல்லாம் என்கிட்ட சொல்லாத, வெறுப்பேத்துற மாதிரி.
ஏய், இந்த போனுங்க தவறி விட்டுரு போறீங்க.
எப்பா அதுக்கு பிரேக் கீர் ஒன்று போட்ட அர்றன்னு வச்சுட்டு போயிட்டு
ஆ ம் ம் என் வண்டி வேற அங்கே அனாதே விட்டு வந்துட்டுறேன். வண்டி சார் ரைட்டில் இருக்கு போகிறேன் என் வண்டி.
ரைட்ல விட்டுருக்கியா?
ரைட் சைடு இருக்கு, ரைட் சைடு.
எங்கடா?
இரு, இந்த வேன் போனால் தானே உங்களுக்கு தெரியும். ஐயோ, வந்து பாரு வண்டி ராசா குட்டி எங்க நின்னுக்கிறான். ஏய் நிறுத்து வண்டிக்குது இங்கதான்.
வரையறா. போயிட்டியா?
எங்க இந்த வர வர. ஸோ பாருங்க, பயங்கரமான கூட்டங்க இன்னைக்கு. ஐயோ, இன்னைக்காண்டி நான் கோவில் உள்ள உங்களுக்கு போயிருந்தேன்னா செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருந்திருக்கும். அதே சமயம் முருகர் கோயில் பார்த்து நீங்கள் எல்லாருமே என்கேஜ்மெண்ட் ஆயிருப்பீங்க. பஸ் ஸ்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இன்னொரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஃபுல் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். கிட்ட போயிட்டு முருகர் கோயிலை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளம்பலாம். ஸோ 20 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களை நான் பார்க்குறேன். ஸோ நான் அது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்ப போகிறேன். ஸோ பயங்கரமாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. சாயந்தரம் பார்க்கலாம். பாய்.